அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம இந்த கருப்பு உளுந்து, அதாவது தோல் உளுந்துன்னு இதை சொல்லுவாங்க. இந்த தோல் உளுந்தை வச்சு இன்னைக்கு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாக்கு அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை நம்ம முத போட்டு வறுத்துக்கலாம். உளுந்தோட வறுக்கிற தன்மை என்னன்னா, இது வந்து நல்லா மணம் வரணும். ஏன்னா வெள்ளை உளுந்துனா உங்களுக்கு வந்து கலர் மாறும், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாறும் போது தெரிஞ்சிடும். அதுலேயும் வாசம் வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வாசத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். இன்னும் நல்லா சூடேறி அது மீடியமான தீயில தான் வறுக்கணும். பெருந்தீ போட்டு வறுக்கக்கூடாது. ஏன்னா பெருந்தீ போட்டோம்னா அது தீஞ்சு போயிடும், கருகிரும் அடியில். அது இந்த தோல் கலருக்கும் அதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியாது. அதனால் ஒரு மீடியம் இதுலேயே வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த தோல் உளுந்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து ஃபைபர் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ புரோட்டீன் சத்தும் அவ்வளோ இருக்குது இதில். அதனால் இது எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும். பிள்ளைங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் கூட்டி தரும். இது உளுந்து இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. வாசம் பார்த்திங்கன்னா நல்லா மணமாக வரும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த உளுந்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த உளுந்தை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ரொம்ப மாவாக ஆக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப விழுவிழுன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நான் அரைச்சி அந்த பக்குவம் காட்டுறேன், நீங்கள் அதை மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்த பருப்பை அரைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது கொரகொரப்பாக தான் இருக்குது. இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றினோம்னா போதும், அதோட எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரைச்சாச்சு. நான் மொதல் காமிச்சேன் இல்லையா, ரொம்ப கொரகொரப்பாக. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இது. ரொம்ப பவுடரும் ஆகலை. அந்த பக்குவத்தில் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். இப்போ இந்த உளுந்த மாவை நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நான் இதுக்கு தண்ணி தான் சேர்க்குறேன். கைட்டே நம்ம கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கலாம். ஏன்னா நமக்கு இதை அடுப்பில் வச்சு கிண்டையில் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக விழுந்துரும். அதனால் நம்ம தண்ணியை கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கணும். ஏன்னா உளுந்து வேற வேகணும் இல்லையா. அதனால் ஓரளவுக்கு தண்ணி நல்லா இது பண்ணி கிண்டி விட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு பக்குவம் பார்த்தீங்கன்னா இதையும் ஊற்றிட்டு அப்புறம் என்ன ஒரு அரை கிளாஸும் நம்ம சேர்த்துக்கணும் தண்ணி. ஏன்னா இது கட்டியாக தான் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ நான் இந்த உளுந்து வறுத்த பாத்திரத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு இந்த உளுத்தங்களிக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா தான் இதோட தன்மை வந்து இன்னும் அதிகமாகும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். மிதமான சூட்டுக்கு இருக்குது. நம்ம இப்போ இந்த கரைச்சி வச்ச உளுந்தங் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்த விழுதை வந்து இதில் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு உளுந்த அளவு பொறுத்து ஒரு கிளாஸ்லேருந்து அரை கிளாஸ் வரையும் எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துக்குங்க. இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுருவோம். விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா களி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி தட்டிடும், உருண்டையாக அங்கங்கே போய் நின்றும். அதுக்காக தான் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணுன்றோம். இப்போ வந்து தீயை வந்து ஏற்றி வச்சுருங்க. இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த உளுந்தோடு சேர்ந்து நல்லா நேரம் ஆக ஆக பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக இழுத்துரும். மேலே எல்லாம் தெரிச்சிக்காத அளவுக்கு பொறுமையாக பார்த்து கிண்டுங்க. ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க இந்த உளுந்தங்களிங்கிறது. ஏன்னா இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்குது இல்லைங்களா, அதுங்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த இடுப்பு வலி அதெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த நேரங்கள்லாம் இந்த உளுந்தங்களியை தான் எங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அந்த கருப்பட்டி போட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் எங்களுக்கு அதோட தன்மைலாம் வந்து தெரியாது. ஆனால் நாள் ஆகும் போது தான் நமக்கு இந்த உளுந்தங்களியோட தன்மை வந்து தெரியுது. ரொம்ப சூப்பரான இதுங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக வாரம் ஒருக்க நாங்கள் செஞ்சுருவோம். ஒன்று இந்த உளுந்துலையாவது செய்வோம், இல்லையாவது வெள்ளை உளுந்துலையாவது நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம். ரொம்ப ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைந்த ஒரு அருமையான காலையிலையும் டிஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த களிக்கு உரிய அளவில் வந்துருச்சு. நான் இப்போ பார்த்திங்கன்னா பனங்கருப்பட்டி பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு இதுக்கு இனிப்புக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பனங்கருப்பட்டி எடுக்கிறேன்னா சர்க்கரை வந்து வெள்ளை சர்க்கரை வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா அந்த வெள்ளை சர்க்கரை சேர்க்கும் போது இதோட தன்மையே போயிடும், இந்த கருப்பு உளுந்தோட தன்மையே. அதனால் ஒன்று வெல்லம், பனங்கருப்பட்டி, இல்லை பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எது இருக்கோ அதை மாதிரி ஐட்டம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டா அது ரொம்ப ஆரோக்கியத்தை தரும் நமக்கு.
இந்த கருப்பு உளுந்துக்கு மெயினே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயும் கருப்பட்டியும் தான் மெயினு. அதில் செய்யும் போது தான் இந்த டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா இதோட முழு தன்மையை பெறும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தோம்னா பிள்ளைங்களுக்கு இந்த நல்லெண்ணெய் வாசனை மேலே நம்ம செஞ்சு முடிச்சோன்னா லைட்டாக வரதான் செய்யும். பெரியவங்க நம்ம சாப்பிட்றோம், பிள்ளைங்களுக்கு அந்த வாடை தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல் அந்த அளவுக்கு தெரியாது. முதல்ல இருந்தே பழகிட்டாங்கன்னா சின்னதுலேருந்தே தெரியாது. நடுவில் நம்ம சேர்க்குறோன்னும் போது கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த நல்லெண்ணெய் வாசனை தெரியாது, நல்லாவும் சாப்பிடவும் செய்வாங்க விரும்பி. இப்போ களி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் உங்களுக்கு சுற்றி அது பிறண்டு வர்றது தெரியும். நான் இந்த நேரத்தில் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது, குழந்தைங்களுக்காக தான் அந்த நெய்யை கூட நான் சொல்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் வாடை அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதனால் மேலே நெய் சேர்க்கும் போது தெரியாதுங்கிறதுக்காக தான் நெய் சேர்க்குறோம். நெய் சேர்க்காமையே பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க வீட்டில். பாருங்கள், அப்படியே அல்வா பதத்தில் நமக்கு அழகாக ஒட்டாமல் கரெக்டாக வருது பாருங்கள். இதுதான் பக்குவம். ரொம்பவும் எண்ணெயும் நெய்யும் அளவுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டாம். அளவோடு இருந்தாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட கருப்பு உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து யார் யாரெல்லாம் சாப்பிட்லான்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயதானவங்க வரையும் எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா இதில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வயதானவங்களுக்குலாம் இந்த மூட்டு வலி, கால் வலிலாம் அதிகமாக எலும்பு வலிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இதை எடுக்கிறது மூலயமா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்கும். இது வாரத்துக்கு ஒரு முறையாவது ரெண்டு முறையாவது இந்த உளுந்து சம்பந்தமான ஏதாவது ஒரு ஐட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டால் நல்லது. இன்னும் இந்த நல்லெண்ணெய் சேர்த்த உளுந்தங்களி எடுக்கும்போது கருப்பட்டியோடு சேர்த்து இன்னும் ஆரோக்கியத்தை வந்து அதிகப்படுத்தி நமக்கு காட்டும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த உளுந்தங்களியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இது எப்படி இருக்குன்னு எடுத்து டேஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. அந்த நல்லெண்ணெயோட வாசத்தோடு சேர்த்து அந்த கொஞ்சமாக போட்ட அந்த நெய் மணமும் சேர்த்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அளவான இனிப்போட, ரொம்ப இனிப்பு சேர்க்காதீங்க, திகட்டிரும். அளவான இனிப்பு தான் நல்லாயிருக்கும் இந்த உளுந்தங்களிக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.